திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பியாண்டார் நம்பி அருளிச் செய்த கோயில் திருப்பண்ணியர் திருவிருத்தம் பதினொன்றாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். வேத முதல்வன் தலையும் தலையாய வேள்விதனுள் நாதன் அவன் எச்சன் நற்றலையும் தக்க நார்த்தலையும் காதிய தில்லை சிற்றம்பலத்தான் கழல் சூழ்ந்து நின்று மாதவரென்னோ மறைமொழியாளை வழுத்துவதே. பூந்தன் பொழில் சூழ் புலியூர் புலி செம்பொன் அம்பலத்து வேந்தன் தனக்கன்றி ஆட்செய்வது என்னே விரி துணி மேல் ஆந்தன் பழைய அவிலையன்பாகிய பண்டை பறை சேந்தன் கொடுக்க அதுவும் திருவமிர்தாகியதே. அடுக்கிய சீலையராயகல் ஏந்தி தசை எலும்பில் ஒடுக்கிய மேனியோடுன்னுரப்பார் உள் இரணியனை நடுக்கிய மானர சிங்கனை சிம்புள தாய் நரல இடுக்கிய பாதந்தன் தில்லை தோழாவிட்ட ஏழையரே. வித்தக செஞ்சடை வெண்மதி கார்நிற கண்டத்தின் தோள் மத்தக கைமலை போர்வை மதில் தில்லை மன்னனை தம் சித்தக கோயில் இருந்தும் திறத்தாகாமிமர்கல்லால் புத்தக பேய்களுக்கெங்குத்ததோகரன் பொன்னடியே. பொன்னம்பல துறை புண்ணியன் என்பர் புயல் மறந்த கண்ணம்மை தீர புனிற்று கலிகாமற் கண்பூர்கூர் மண்ணு மழை பொழிந்தீரரு வேலி கொண்டாங்கவர்க்கே பின்னும் பிழை தவிர்ந்தீரரு வேலி கொள் பிங்ககனே. திருவாசகத்தினில் முற்றுணர்ந்தோனைவன் தில்லை மண்ணை திருவாத ஊர் சிவபாத்தியன் செய் திருச்சிற்றம்பல பொருளார் தரு திரு கோவை கண்டேயும் மற்ற பொருளை தெருளாத உள்ள தவர் கவி பாடி சிரிப்பிப்பரே. தெருளாத உள்ள தவர் கவி பாடி சிரிப்பிப்பரே. திருச்சிற்றம்பலம்.